2 நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க மதுரையிலிருந்து theni பழனிச்செட்டிப்பட்டி காவல் நிலையத்திற்கு பெண் போலீசார் பாதுகாப்புடன் Chawku Shankar அழைத்து வரப்பட்டார். காவல்துறை பெண் உயர் அதிகாரி குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்ததாக தேனியில் கடந்த 4ஆம் தேதி தனியார் விடுதியில் இருந்த சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அப்போது அவர் பயன்படுத்திய காரில் கஞ்சா வைத்திருந்ததாக கூறி அவர் மீது theni பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விசாரணையானது மதுரை மாவட்ட போதைப் பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் சவுக்கு சங்கரை 7 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க theni பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் மனு தாக்கல் செய்த நிலையில் 2 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்த நீதிபதி செங்கமல செல்வன் உத்தரவிட்டார். இதனை அடுத்து மதுரையிலிருந்து theni பழனிச்செட்டிப்பட்டி காவல் நிலையத்திற்கு பெண் போலீசார் பாதுகாப்புடன் சவுக்கு சங்கரை அழைத்து வந்தனர். theni பழனிச்செட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் வைத்து சவுக்கு சங்கரிடம் போலீசார் விசாரணையை துவங்க உள்ளனர்.
அப்படி நிப்பாட்டிங்க. போ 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 சார், போ சார், போ சார். உள்ள வரக்கூடாது, உள்ள வரக்கூடாது, அப்படியே படிங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, வெளியே இங்கிட்டு வாங்க, உள்ள விட மாட்டேங்கிறாங்க.